வெய் உள்ள வாங்கடா. போட ஆளு முடியும்.
அதான் வந்துட்டோம்ல, அப்புறம் நான் மேலே கை வைக்கிறீங்க, வெளில வர முடியாது.
என்ன லந்தம் கொடுத்துக்கிறியா?
போலீஸ் போலீஸ் பயமே
போட்டு கொடுக்குறீங்க.
அதான் வந்துட்டோம்ல, எதுக்கு சார் அடிக்கிறீங்க?
ஓய், என்ன பேச்சங்க? இதோ வரேன். என்னடா கும்பலு?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
டேய், நீங்களா? நானும் உங்களை கவனிக்காம விட்டேனே. நீங்க தானே அந்த 5 லட்ச ரூபா கேஸ்ல அந்த டீ கடைக்காரனை மாட்டி விட்டது. அப்புறம் அந்த
ஹோட்டல்ல கூட காசு கொடுக்காம சார், எந்த தப்பும் நாங்க பண்ணல சார். அந்த 5 லட்ச ரூபா திருட்டு கேஸ்ல கூட தப்பா நீங்க தான் சார் எங்களை பிடிச்சிட்டீங்க. தப்பு உங்க மேல சார்.
ஹோட்டல்ல நடந்த தப்பு கூட எங்க மேல இல்ல சார், கடைக்காரன் தப்பு சார்.
ஒயின் ஷாப்ல நடந்த சண்டைக்கும் நாங்க காரணம் இல்ல சார், பக்கத்து டேப்புக்காரங்க சார்.
இப்ப கூட தப்பு உங்க மேலதான் சார்.
அப்போ தப்பு எது நீங்க பண்ணவே இல்ல, நாங்க தான் தப்பு பண்ணோம். ஏண்டா வெட்டியா ஊரை சுத்திக்கிட்டு வெட்டி பஞ்சாயத்து பண்ணிட்டு திரியுறீங்க.
சார் நாங்க சொல்ல முடியும்?
கேட்டா தப்பெல்லாம் நாங்க செய்யவே இல்ல, நீங்க தான் செஞ்சீங்கன்னு எங்க மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. கைட்ரா சட்டையா கைட்ரா சட்டையா?
சார்? வேணாம் சார்.
டேய், என்னடா இது?
ஜோக்கி.
அது என்னடா ஜட்டி தர்ற மாதிரி ஃபேண்ட் போடுறீங்க?
Fashion sir.
டேய், கைட்ரா கைட்ரா ஃபேண்ட.
கலட்னா அசிங்கமாயிரும் சார்.
கைட்னா அசிங்கமாயிடுமா? யாருக்கு?
யாருக்கோ.
யாருக்கோ தானே. அப்ப கைட்ரா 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 படா கைட்ரா.
வச்சுங்க சார்.
டேய், எங்கடா ஜட்டி? வெறும் பட்டியை மட்டும் காட்டுற?
ஒன்லி பிராண்ட் பட்டி தான் சார்.
அடங்கொய்யால ஜட்டியை போடுறது இல்லையாப்பா, இதுல வேற பிராண்ட் பட்டி. யோ, எல்லாரும் உள்ள போட்டு லாக் பண்ணியா? ஐயே, ஏன் ஜட்டி போடாமலேயே திரியிறானுங்க
சார்? இந்த ஜட்டியை மட்டும்
மறுபடியும் அந்த ஜட்டின்னு சொல்றியா? படவா. வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
யார் இவரு?
இவர் தான் பையனோட அப்பா.
அந்த பசங்களோட அப்பாவா இவரு? அப்பப்பா, பசங்களா அவனுங்க ஒரு 10 நிமிஷம் பேச முடியலையா, டார்ச்சரா இருக்கியா? இங்க பார், இனிமே அவனுங்க எந்த கேஸ்லயும் மாட்டக்கூடாது, சரியா? மீறி மாட்டினானுங்கன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது. யோ ஏட்டு, அவனுங்களை ரிலீஸ் பண்ணியா?
வரேன் சார்.
சரி.
எல்லாம் உன்னால தான்டா.
எல்லாத்துக்கும் என்ன சொல்லுங்கடா.
இப்ப இருக்கீங்களே இந்த சொகுசான வாழ்க்கை, இது நிரந்தரம் கிடையாது. ஏன்னா இதுக்கு பின்னால உங்க பங்கு ஒண்ணுமே இல்லை. உழைக்காம இப்படியே வெட்டித்தனமா தெரிஞ்சிங்கடா ஒரு நாள் உங்க சந்தோஷம், உங்க வாழ்க்கை எல்லாம் உங்களை விட்டு போயிடும். எதிர்காலத்தில் என்னப்பா பண்ண போறீங்க? பெத்தவங்களுக்காக சொல்லலை, உங்களுக்காக தான் சொல்றேன். யோசிங்கப்பா, யோசிங்க.
ஏண்டா, நம்மளும் தான் டிகிரி முடிச்சிருக்கோம். நாம ஏன் வேலைக்கு போக கூடாது?
Morning sir.
Good morning.
Experience இருக்கா? இல்ல sir, I am fresher.
You are rejected.
இன்டர்வியூக்கு டீசெண்டா வரணும்னு தெரியாதா?
இதுக்கு மேல எப்படி சார் டீசெண்டா வர்றது?
நான் சொன்னது காஸ்டியூமே இல்லப்பா, தாடியா. உனக்கு ஜாப் கிடையாது, நீ கிளம்பலாம்.
என்னடாச்சு?
இல்லைன்ட்டாங்கடா.
சரி.
என்னாச்சு, ஓகேவா?
ஆமா, படிச்ச படிப்புக்கு எவன்டா வேலை கொடுக்குறாங்க?
டேய், நம்ம அறிவுக்கும் திறமைக்கும் டயத்துக்கு வேலைக்கு போயிட்டு வரலாம் செட் ஆகாதா மாப்ள?
ஆகவே ஆகாதுடா.
டேய், நாம ஏன்டா வேலைக்கு போனோம்? ஏதாவது பிசினஸ் பண்ணுவோம்.
டேய், பிசினஸ் பண்ணுனா இன்வெஸ்ட் பண்றேன்டா.
இன்வெஸ்ட்மெண்ட்னா?
இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னன்னே தெரியல. இவனையெல்லாம் பார்ட்னரா வச்சோம்னா நம்ம தொழில் விளங்கிரும்.
முதலீடுடா.
முதலீடுனா பணம்டா.
ஐயோ ஐயோ.
டேய், அந்த பணம் இருந்தா நம்ம ஏன்டா எப்படி இருக்கோம்? நம்ம தலைவன் அப்துல் கலாம் மாதிரி ரீசார்ஜ் பண்ணி வாழ்ந்துடலாமேடா.
டேய், அவர் எப்படா ரீசார்ஜ் கடையெல்லாம் வச்சிருந்தாரு? அவர் எவ்வளவு பெரிய விஞ்ஞானி.
அதான்டா, இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தாரு.
டேய், அது ரீசார்ஜ் இல்லடா, ரிசர்ச்டா.
டேய், இதெல்லாம் காலேஜ்ல சொல்லி தரலையாடா?
ஆமா, காலேஜ் நல்லா வாயில வந்துரும் மாத்து.
சரி விடுங்கடா, டீ கடையில இருந்து பழகிட்டோம், டீ கடை வச்சிருவோம். வேலைக்கு வேலையாச்சு, பொழுதும் போகும்.
ஆமாண்டா,
எதுக்குடா நம்ம வந்து அவர் கடையில் அக்கௌண்ட் வச்சுட்டு டாப் எடுத்து தருமே, அந்த மாதிரி வேற வேணா நம்ம கடையில் உட்காந்து டாப் அடிக்கிறக்கா? அந்த மனங்கட்ட பொழப்பே நமக்கு வேணாம்டா.
டீ கடைன்னு ஏன்டா சிறுசா யோசிக்கிறீங்க? ரெஸ்டாரண்ட்னு பெருசா யோசிக்கலாம்ல.
அது என்னன்னு கேட்டதை வாயில அடிக்க உன்னைய.
டேய், அதெல்லாம் தெரியும்டா எனக்கு.
திங்கிற விஷயம் நல்லா தெரியும்டா.
ரெஸ்டாரண்ட் வைக்கிறோம்டா.
ஏய் பாக்கி.
என்னடா பக்கி?
ஆமா, நீ எப்ப நம்ம ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்த?
நம்ம ஹோட்டலா? பகல் கனவா என்ன? ஒரே பாட்டுல ஓஹோன்னு வர்றதுக்கு அண்ணாமலை ரஜினிகாந்த் நினைப்போ. ஆமா, சாப்பிட உட்காந்துருக்கீங்களே, காசு வச்சிருக்கீங்களாடா?
அதான் நீ இருக்கல்ல.
நான்
போ மாப்ள, போ போ
போ மாமா, போ பங்காளி, ஓவரா பண்ணாதியா, போ.
ஏய், உங்க சவகாசமே வேணான்னு தான்டா டீ கடை வேலையை விட்டு ஹோட்டல் வேலைக்கு வந்தேன். இங்கேயும் வந்துட்டேலாடா. எங்க போனாலும் வந்துடுறீங்களே.
காலையில இருந்து உங்களை எங்கெல்லாம் தேடுறது? ஒரு இடத்துல இருக்கவே மாட்டீங்களா?
What problem for you? நாங்க எங்க இருந்தா?
இரா மாப்ள, நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம் கொஞ்ச நாளா, எங்களே ஃபாலோ பண்ணிட்டு வர. என்னதான் விஷயம்?
டேய், இவங்க எதுக்கு வந்திருக்காங்க, யாரை பக்கம் வந்திருக்காங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
இங்க இறக்குனது போதும், மிச்சத்தை அங்க கொண்டு இறக்குங்க.
கண்டுக்கவே மாட்றான். ஹலோ மிஸ்டர், ஒரு டீ.
மிஸ்டர் இல்ல, மோஸ்டர், டீ மோஸ்டர்.
உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, வாழணும்னு தோணுது. ஆனா நீ சொல்ல மறுக்கிற.
நான் மறுக்கல.
நீ பொய் சொல்ற. ஏன் தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க நம்மள வெறுக்கிறதோட வலி உனக்கு தெரியல.
எனக்கு தெரியலையா? ஒரு பையனை ஒரு பொண்ணு போற ஒரு இடம்லாம் சுத்தி வந்தா அதுக்கு பேர் லவ்வா?
உன் பின்னாடியே சுத்தி வந்ததுனால என்னையும் சராசரி பொண்ணுன்னு நினைச்சிட்டல.
என் பார்வையில எல்லா பொண்ணுங்களுமே சராசரியான பொண்ணுங்க தான். நீயும் சராசரியான பொண்ணு தாண்டி.
இந்த பொண்ணு எல்லா பொண்ணுங்க மாதிரி இல்லடா.
டேய், உன்னை தேடி அந்த பொண்ணு இங்க வந்திருக்கா, அவளை போய் திட்டுற?
என்னங்கடா இவதான் புரியாம பேசுறானா? எல்லாம் தெரிஞ்சு நீங்களும் இப்படி பேசுறீங்க? முதல்ல இவளை இங்கிருந்து போக சொல்லுங்கடா.
நான் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு காட்டுறேன்டா.
ஒன்னாகாரம் மாப்பிள்ள.
பேஷண்ட் அட்டெண்டர் யாரு? இவங்க தானா?
வந்துட்டீங்களா சிவா?
ஏன் இப்படி பண்ண? உன்னதான் கேக்குறேன், சொல்லு. லவ் பண்ணலன்னு சொன்னா வண்டியில விழுந்து செத்துருவியா?
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, பிடிக்கலனா பிடிக்காததுக்கு காரணம் சொல்லுங்க.
ஒரு ஃபிகரையும் காணோம்.
வருவாங்கடா.
What is the different of determine sir?
Good question. To determine air crash, air crash load at air point and of course section.
What answer sir, what
super sir.
Okay sir.
30,015 to. Yes, come in.
நீ கேண்டீன் டீ மாஸ்டர் தானே?
Of course.
உனக்கு என்ன இங்க வேலை?
Sorry madam.
வெளியில போ.
Bye student.
போடா போடா. டேய்,
பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
Thank you.
Excuse me mister Baki, நீங்க இவ்வளவு நேரம் உயிரோட இருப்பீங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை.
முட்டா பசங்களா, நீங்களே உசுரோடு இருக்கும்போது நான் ஏன்டா சாகணும்? டீச்சர் மட்டும் செத்துருவாங்களா? ஏதோ என் தம்பி மாதிரி இருக்கீங்களே, உங்களுக்கு தெரியாதெல்லாம் சொல்லி கொடுக்கலாம்னு நினச்சேன்ல, அது என் தப்பு தான்டா.
பெரிய கல்வி தந்தை டீ மாஸ்டர் தானே? போடா போடா.
டீ கடை பற்றி தப்பா பேசாதீங்கடா, அங்கேருந்து தான் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க, தெரியல.
சரிங்க ஆஃபீஸர், நமக்கே அறிவுரை சொல்றேன் பாத்தியா? டேய் போலாம்டா.
ஏய் ஏன்டி லேட்டு?
யாரும் அந்த பொண்ணு புதுசா இருக்கா?
பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிட்டு
நான் போய் பேசிட்டு வந்துறேன், வெயிட் பண்ணுங்க.
டேய் வாடா, கிளாஸுக்கு போயிடலாம்.
டேய் இருடா, பேசிட்டு வந்துறேன்.
டேய் கிளாஸுக்கு போலாம்டா.
இருடா.
இவ எப்படி இங்க?
Excuse me. Hello.
சொல்லுங்க தம்பி.
தம்பியா? Hello, third year.
டேய் சுரேஷ், எல்லாரையும் வர சொல்றா.
எல்லாரும் சீனியர்ஸு வாங்க, மொத்தமா வாங்க. எப்படி கரெக்ட் பண்ண பாத்தியா?
தேவையா? உன்னை தம்பின்னு சொல்லிட்டால.
கேட்டுச்சா?
டேய் ஏன்டா அசிங்கப்படுத்துற? மானம் போகுது.
இங்க பாரு, நீ ஒன்றும் பேர்லாம் சொல்ல வேணாம், நான் சொல்றத சொன்னா போதும். சொல்றியா?
சொல்றேன்.
டேய் பிரசாத், இங்க வாடா. இவனை பிரசாத் அண்ணன்னு சொல்லு.
பிரசாத் அண்ணா.
சூப்பர்மா, போ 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 போ. ராபர்ட் வா. இவன் ராபர்ட். ராபர்ட் அண்ணா சொல்லுங்க.
ராபர்ட் அண்ணா.
வாவ். இவன் ரஞ்சித். ரஞ்சித் அண்ணன்னு சொல்லுங்க.
ரஞ்சித் அண்ணா.
ஏய் மாப்ள, உன்ன அண்ணன்னு சொல்றாடா.
ஏய்
இவன் சுரேஷ், இவன் சரண். ரெண்டு பேரும் அண்ணன்னு சொல்லுங்க.
சுரேஷ் அண்ணா, சரண் அண்ணா.
அட என்ன?
இவன் சிவா, சிவா அண்ணன்னு சொல்லுங்க. டேய், நீ அவளை தங்கச்சின்னு கூப்பிடுறா.
இவன் எப்படியாச்சும் அண்ணன் கூப்பிட வைக்கணுமே. விஜி, இவன் பேர் விஜி. விஜி என்ன கூப்பிடுங்க.
விஜய் அண்ணா.
Very bad. டேய் நில்றா.
வாங்கடி போயிடலாம்.
ஏய், கிளாஸ் மாதிரி வந்துட்டா எந்திரா.
என்னடா
கிளாஸ் மாதிரி வந்துட்டு எந்திரா.
உட்காருங்க.
நம்ம கிளாஸ்ல எப்படிடா தங்கச்சி?
டேய் சும்மாடா.
சிஸ் சிஸ். ஏமா தங்கச்சி, இங்க என்னம்மா பண்ற?
ஏய், நீ என்ன பண்ற?
நான் பண்றதெல்லாம் இருக்கட்டும், இந்த பொண்ணு என்ன சார் பண்ணுதீங்க?
என் கிளாஸ்ல அமைதியா இருந்தாரு இல்ல வெளில போ.
இந்த கிளாஸ்ல இருக்கணும் தான், வெளியில இருக்கிறது தான்.
போலாம்.
வா போலாம்.
வாடா கேண்டீன் போலாம்.
வாடா.
நான் வரலடா.
அட வாங்க தம்பி.
வாடா கேண்டீன் போலாம்.
அட வாங்க தம்பி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். வாங்க.
வாடா டேய் வாடா.
ஹாய் பாக்கி.
ஹாய், எப்படி இருக்க?
இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்கேன்.
அது 20 ரூபா வச்சிரு.
நீயே வச்சுக்கோ.
அது ஒன்றும் இருக்காது. ஆமா, உன் கூட்டாளி எல்லாம் எங்க?
பின்னாடி பாரு.
ஆ காணோம்.
யோ, ஏன் பின்னாடி பாரியா?
பாக்கி.
ஏய் ஆமா, அந்த பொண்ணு யாரு?
எந்த பொண்ணு?
ஒண்ணுமே தெரியாது பாரு.
தெரியாது.
ஆ, உனக்கு தெரியாதுல்ல? இங்க இருக்க எல்லாரையும் அண்ணன் சொன்ன பொண்ணு ஒன்ன முட்டை அண்ணன் சொல்லியே அந்த பொண்ணு யார்?
நீயும் தங்கச்சின்னு சொல்ல தயங்கினல்ல அந்த பொண்ணு.
டேய் சொன்னா கேளுங்கடா, எனக்கு தெரியாதுடா.
Special tea ready.
டேய் இப்ப யார் சொல்றா, யாரா அந்த பொண்ணு?
டேய்
நான் சொல்றேன்.
கண்ணோடு மைகளோ சேரவில்லை.
சிவாவை எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். சிவாக்கும் எனக்கும் ஸ்கூல்ல இருந்தே நட்பு இருந்துச்சு. அந்த நட்பு தான் காதல்னு அந்த வயசுல தெரியல. ஆனா அது தெரியும் போது நான் சிவா கூட இல்லை. சின்ன வயசுல ஏற்படுற முதல் காதலை யாராலையும் மறக்கவே முடியாது. அப்படிதான் என்னாலையும் சிவாவை மறக்கவே முடியல. அந்த நேரத்துல எங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதுனால நாங்க பிரிஞ்சிட்டோம். சிவா கூட வாழறதுக்காக உயிரே போனாலும் பரவாயில்லன்னு முடிவு பண்ணி தான் சிவாவை தேடி நான் இங்க வந்திருக்கேன். இப்படிதான் நாங்க சின்ன வயசுல இருந்தே லவ்.
போதும், இப்ப புரியுது. மறுபடியும் சொல்ல தேவையில்ல, இத்தோட நிப்பாட்டிக்க. நீங்க ரெண்டு பேரும் 10 வருஷமா லவ் பண்ணீங்க அதானே? நம்மகிட்டே மறைச்சிட்டேன் பாத்தியா? உங்க காதல் ஸ்கூல் படிக்கும் போதே பிரிஞ்சிருச்சு. இப்போ அதை புதுப்பிக்கிறதுக்காக டைரக்டா காலேஜில் தேர்ட் இயர் சேர்ந்துருக்கீங்க, கரெக்டா? உங்க ரெண்டு பேர் காதலை சேர்த்து வைக்க வேண்டியது எங்க எல்லாரோட பொறுப்பு. இதுக்கு யாரை பலி கொடுத்தாவது?
உங்க காதலை சேர்த்து வைக்க வேண்டியது எங்க கடமை. ஓகே? டேய், இந்த பிள்ளை போய் வீட்டில் விட்டு வாடா. அண்ணா ஒரு 5 டீ போடுங்க.
விட்டு வந்துடுறேன்.
டென்ஷன் ஆகாத பாக்கி. பாக்கிக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடுங்க. ஓகே?
ஓகே.